seeman அவர்களுடைய எதிர்காலம் அரசியல் களம் வந்து எப்படி இருக்கும்ன்றது சொல்லி போட்டு சொல்ல முடியுமா?
நாம் தமிழர் seeman அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னாக்கா, மேலும் மேலும் அவரோட வளர்ச்சிங்கிறது ஒரு பெரிய லெவலில் தான் இருக்கும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு ஏணிப்படியாக இருக்கும். அடுத்த இடத்த அவர் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார். இந்திய அளவில் ஒரு பேசக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார். இனி அவரோட எதிர்காலங்கிறது ஒரு சிறப்பான எதிர்காலமாக தான் இருக்கும்.
seeman அவர்கள் வந்து தனிச்சு நின்னா வெற்றி பெறுவாரா, இல்ல கூட்டணி வச்சாதான் வெற்றி பெறுவாரா?
அவரோட சித்தாந்தம் என்னன்னா, நான் தனிச்சு நிற்கணும், தனிச்சு தான் போராடுவேன், தனிச்சு தான் களம் காண்பேன், முடிஞ்சா என்னை நோக்கி வாங்கடா அப்படின்னு தான் அவர் எல்லாத்துட்டையும் சொல்றாரு. இவர் அதே மனநிலையில தான் இருக்காரு. ஆனால் தனிச்சு நின்றா அவரோட நோக்கங்க நிறைவேறதுக்கு நீண்ட காலம் ஆகும். வேற யாரு கூடயாவது சேர்ந்து பயணிக்கும் போது கண்டிப்பா ஆட்சி அதிகாரங்கிறது அவரோட கையில கண்டிப்பா கிடைக்கும்.
விஜய் கூட வந்து கூட்டணி இருந்தா அவருக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
விஜயோட எண்ணமும் அவர் சீமானோட எண்ணமும் என்னமா இருக்குன்னா, தனித்து பயணிக்கணும், தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை பெறணும், தனக்குன்னு ஒரு ஆளுமை இருக்குன்னு நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்களோட எண்ணமா இருக்கு. ஆனா seeman அவர்களும் சரி, நடிகர் விஜய் அவர்களும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சாங்க ஒன்னா 2026 தேர்தலில் களம் கண்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம்.
இவர் யாராவது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காரா?
சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரத்துல இவர் ஒரு கட்டுப்பாட்டுல இருந்தாரு. இப்ப அதெல்லாம் கிடையாது. இனி அவங்களே நின்று தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் இவர் கட்டுப்பாட்டுல வைக்க முடியாது. அவரை கட்டுப்பாட்டில் கொண்டு வர நினைச்சாலும் தோல்விதான் கிடைக்கும். இவர் கட்டுப்பாட்டுல இல்லை.
கேள் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சோழி போட்டு சொன்னீங்க. இப்போ seeman அவருடைய எதிர்காலம் அரசியல் களம் வந்து எப்படி இருக்கும்ன்றது சோழி போட்டு சொல்ல முடியுமா சார்?
நடிகர், இயக்குனர் அனைத்திலும் சிறந்தவர். அவர் இப்போ அரசியல் கட்சி தலைவர். அவரை பற்றி நம்ம ஏற்கனவே இன்னைக்கு நேரத்தில் நம்ம வருடக்கணக்காக அவரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நான் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி ஒரு 6 இடம் நம்ம பார்த்து சொன்னதுனால இப்போ சீமானோட எதிர்காலம் எப்படி இருக்குன்ட்டு மனிதர்கள் இயல்பு தானே எதிர்பார்ப்பு. இப்போ அந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்க அவரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்ட்டு அதை நான் பார்த்து சொல்கிறேன். அவருக்கான என்ன கேள்வி இருக்கோ நீங்கள் கேளுங்க, அதுக்கு உண்டான நான் விடயத்தை நான் தெளிவுபடுத்துறேன்.
நாம் தமிழர் seeman அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னாக்கா, அதாவது நீ வளர்ச்சிங்கிறது அவரை யாராலும் தடுக்க முடியாது. மேலும் மேலும் அவரோட வளர்ச்சிங்கிறது ஒரு பெரிய லெவலில் தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம கணிச்சு சொன்னோம், இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு ஏணிப்படியாக இருக்கும். அடுத்த இடத்த அவர் கண்டிப்பாக ஃபில் பண்ணுவார். இங்கே ஒரு பேசும் படும் பொருளாக இருக்கும். இந்திய அளவில் ஒரு பேசக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார். ஒரு பெரிய உச்சத்தை தொடுவாருன்னு சொன்னோம். நம்ம சொன்னது நடந்ததா இல்லையான்னு கேட்டாக்கா, ஆனால் நடந்தது. என்ன ஆச்சுன்னாக்கா, இப்போ இந்த தேர்தலில் அவர் பாராளுமன்ற தேர்தலில் அவங்க போய் அவங்களோட வேட்பாளர்களை உள்ள போய் எங்கள் களம் வெற்றி பெற்று போகலைனாலும் கண்டிப்பாக அவங்களோட கட்சிங்கிறது ஒரு உறுதியான இடத்த, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்குது. இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். இத்தனை வருட கால கட்ட போராட்டத்தில் ஒரு ஒரு உறுதியாக ஒரு இடத்த தக்க வச்சிருக்காரு. இனி அவரோட எதிர்காலங்கிறது ஒரு சிறப்பான எதிர்காலமாக தான் இருக்கு.
இப்போ seeman அவர்கள் வந்து தனிச்சு நின்னா வெற்றி பெறுவாரா, இல்ல கூட்டணி வச்சாதான் வெற்றி பெறுவாரா?
அவரோட சித்தாந்தம் என்னன்னா, நான் தனிச்சு நிற்கணும், தனிச்சு தான் போராடுவேன், தனிச்சு தான் களம் காண்பேன், முடிஞ்சா என்னை நோக்கி வாங்கடா அப்படின்னு தான் அவர் எல்லாத்துட்டையும் சொல்றாரு. இவர் அதே மனநிலையில தான் இருக்காரு. ஆனால் தனிச்சு நின்றா அவரோட நோக்கங்க நிறைவேறதுக்கு நீண்ட காலம் ஆகும். வேற யாரு கூடயாவது சேர்ந்து பயணிக்கும் போது கண்டிப்பா ஆட்சி அதிகாரங்கிறது அவரோட கையில கண்டிப்பா கிடைக்கும். அதனால அவர் இணைஞ்சு செயல்படுறதுங்கிறது அவரோட பெரிய லெவலில் ஒரு ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆட்சி அதிகாரம் அவர் கையில் கிடைக்கிறதுக்கு இணைஞ்சு செயல்படுறது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
விஜய் கூட வந்து கூட்டணி இருந்தா அவருக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்க முடியும்.
நம்ம இது சார்ந்து ஏற்கனவே பலமுறை நம்ம கூறியிருந்தோம். நம்ம வாக்கை நம்ம சொல்லியிருந்தோம், விஜயோட சேர்ந்து பயணிப்பாரா என்ன ஏதுங்கிறத. அதை உறுதியாகவே நம்ம உறுதிப்படுத்திடலாம். விஜயோட எண்ணமும் அவர் சீமானோட எண்ணமும் என்னமா இருக்குன்னா, தனித்து பயணிக்கணும், தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை பெறணும், தனக்குன்னு ஒரு ஆளுமை இருக்குன்னு நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரை பொறுத்தவரைக்கும் இதுதான் அவங்களோட எண்ணமா இருக்கு. ஆனா seeman அவர்களும் சரி, அவர் நடிகர் விஜய் அவர்களும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சாங்க ஒன்னா 2026 தேர்தலில் களம் கண்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு பெரிய அளவில் மாற்றத்தையும் அதை ஒரு தாக்கத்தை கொடுக்கலாம். தமிழக அரசியலில் பெரிய அளவில் தாக்கத்தை கொடுக்கலாம். அதுவே ஒரு முதல் விதை தான். கண்டிப்பாக அதை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்தால் ஒழிய மாற்றத்தை கொடுக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் அதுக்கு உண்டான மாற்றங்கிறதை இங்கே நிகழும். அதை இவங்க தான் முடிவெடுக்கணும். கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு உண்டான ஒரு நிலை இருக்கு. அதை இடையில யாராவது அதை தடுக்காம இருந்தாங்கன்னா சரி.
மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஓ, சீமான் அவருடைய வளர்ச்சிக்கு வந்து யாராவது தடுங்கலா நிக்கிறாங்க?
சீமானோட வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, விஜய் அவர்களுக்கும் தடங்களாக தான் இருக்காங்க. இவர் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட வளர்ச்சிக்கு ஒரு சில முட்டுக்கட்டைகள் இருக்கு. அவரோட வளர்ச்சிக்கு தடங்களாகவும் ஒரு சிலர் இருக்காங்க, தடைகளும் இருக்கத்தான் செய்யுது.
கூட இருக்கிறவங்களே தான் தடங்களா இருக்காங்க.
கூட இருக்கிறவங்களும் வழி நடத்துறவங்களும் ஒரு சிலர் தடங்களாக தான் இருக்காங்க. அதுதான் அவரை கொண்டே அவரோட கருத்தை சேர்க்கிறவங்களும் ஒரு சில விஷயத்துல அதாவது தடையாக தான் இருக்காங்க.
இப்ப இவர் யாராவது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காரா?
உங்களோட கேள்வியோட அர்த்தம் புரியுது. இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் யாரோட கட்டுப்பாட்டிலையாவது இருக்காரான்னா, ஒரு நேரத்தில் இவர் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தார். இப்போ அதெல்லாம் கிடையாது. இனி அவங்களே நின்று தலையில நின்று தண்ணி குடித்தாலும் இவர் கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது. அவரை கட்டுப்பாட்டில் கொண்டு வர நினைச்சாலும் தோல்வி தான் கிடைக்கும். இவர் கட்டுப்பாட்டில் இல்லை. இந்த கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைச்சவங்களே தோற்று போயிட்டாங்க. அதான் உண்மை.
ஓ, இவருக்கு வந்து குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் வந்து ஏற்படும், அதனால வந்து அரசியல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
இயக்குனர் சீமானை பொறுத்த வரைக்கும், நாம் தமிழர் கட்சி தலைவர் அவர் சீமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை வேற ஏதாவது அவருக்கு இப்போ இடைஞ்சலுக்கோ இல்லை தொந்தரவுக்கோ பிரச்சனைக்கு ஆளாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பொதுவாக எடுத்துக்கிறாங்க, ஒருத்தவங்க சிவனோட சக்தி, சிவனோட பலம் என்னன்னு கேட்டாக்கா சக்தி தான். அதே போல் இன்னும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்போ நம்ம முதல்வர் ஐயா இருக்கார் ஸ்டாலின் அவர். அவர் ஆயிரம் தான் நாத்திகம் பேசினாலும் அவரோட சக்தி யாருன்னு கேட்டாக்கா துர்காமா தான். இவர் என்னதான் நாத்திகம் பேசினாலும் அது அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறது, அதுக்கான மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கோ அந்த அம்மா வந்து ரொம்ப பெரிய அளவில் இன்னைக்கு ஆன்மீகத்தில் ஒரு களம் கண்டு ஆன்மீகம் தான் அவங்களோட பெரிய உலகமாக இருக்குது. அந்த ஆன்மீகத்தோட உச்சம்தான் அந்த அம்மாவோட உச்சம்தான் வந்து இன்னைக்கு அவர் இந்த அரியணை ஏறுறதுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. அது போல வந்து சீமான் அவர்களுக்கு யார் அவரோட சக்தி என்ன, அவரோட பலம் என்னன்னு கேட்டாக்கா அவரோட மனைவி தான். இப்போ இவரை சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் குடும்பத்திலேயோ இல்லை அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ இனி யாரும் வந்து அதாவது அவருக்கு வந்து ஏதாவது இடைஞ்சல் கொடுக்கலாமோ இல்லை அவங்கள வாழ்க்கையில திசை திருப்பலாமோ இல்லை பிரச்சனை கொடுக்கணுமான்னு நினைச்சாங்கன்னா ஒரு சீமானோட பல மடங்கு, அதாவது என்ன ஒரு எரிமலை வெடிச்சா எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்குமோ அது போல அவரோட மனைவியை நம்ம குறிப்பிடலாம். இங்கே அவங்க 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 அவ்வளோ சாதாரணப்பட்டவர் கிடையாது. இவரை விட பல மடங்கு ஆக்ரோஷத்துலையும் சரி பல விஷயங்களையும் சரி இவர் குடும்பத்துக்கு இனி ஏதாவது இன்னல்கள் கொடுக்கணும்னு நினைச்சாங்கனாவே கண்டிப்பாக இந்த அம்மாவோட ஆக்ரோஷத்தை தாண்டவத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க. இதை தெரிஞ்சுதான் சில பேர் ஒதுங்கி இருப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அதாவது சிவனுக்கு எப்படி சக்தியோ அது போல சீமானுக்கு அவரோட மனைவி கண்டிப்பாக அது ஒரு பெரிய பலமாக இருக்கும். அவங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்துக்கு பெரிய ஒரு உந்து சக்தி.
ஓ! இவ்வளோ நேரம் வந்து சீமானுடைய எதிர்காலம் பத்தியும், அவருடைய அரசியல் களம் எப்படி இருக்கும், அவரை யாராவது வந்து வசியம் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.